வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்ப்போம். முதல்ல செவ்வாய் பகவானை வந்து பார்ப்போங்க. செவ்வாய் பகவான் வந்து தற்போது 7வது ராசியில் தான் இருக்கார். பொதுவாக செவ்வாய் 7வது ராசியில் இருந்தால் தற்போது செவ்வாய் தோஷம் வந்து இப்போ இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த செவ்வாய் தோஷம் இப்போ வேலை செய்யும். அதனால நமக்கு டென்ஷன் வந்து அதிகரிக்கும். அப்போ நிறைய கோபதாபம் வரும். யார் கூடயாவது சண்டை போடணும் போலேயே இருக்கும். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் கணவன் மனைவி உறவுக்குள்ளே கூட சண்டை சத்தம் வந்துடும். கணவன் மனைவி உறவுக்குள்ளே கூட அந்த கருத்து வேறுபாடுகள் வந்துடும். ஏதாவது ஒரு வகையில் சிலரெல்லாம் வாய் பேசாமல் இருக்கிறது கூட சந்தர்ப்பங்கள் கூட இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் வந்து மன சஞ்சலப்படுத்தி பார்க்கக்கூடியவர். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை திடீர்னு நடத்தி விட்டு அதன் மூலமாக வந்து நமக்கு கோபத்தை வர வச்சிருவார். அப்படி இல்லை அப்படின்னா என்னடா இப்படி நடந்துருச்சே, நாம் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு சொல்லி ஒரு மாதிரி கவலைப்படுறோம்ல, ஃபீல் பண்ணுறோம்ல, அந்த ஃபீலை வந்து உருவாக்கக்கூடியவர் தான் செவ்வாய். அப்போ அந்த மாதிரியான தொந்தரவுகள் வரும். ஒரு சிலருக்கு போலீஸ் பிரச்சனை அந்த மாதிரி கூட வரலாம். காவல்துறை சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் அந்த மாதிரியான வர்றதுக்கு கூட சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குது. ஒரு சிலருக்கு வாகனம் சம்மந்தப்பட்ட வகையில் வந்து கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அது வந்து பிளட்டுக்குடைய கிரகம், ரத்தத்துக்குடைய கிரகம். அப்போ ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அந்த ரத்தம் வரணும்னு இருக்கும். அதனால ஒரு சிலர் பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் கீழே கீழே விழுந்து காயங்கள் ஏற்படுறது அந்த மாதிரி கூட வந்துடும். அதனால போக்குவரத்தில் முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சண்டை சச்சரவு வரும்னு இருக்கும். அதனால் சண்டை சச்சரவெல்லாம் போடக்கூடாது. காரணம் என்னென்னா, நாம் ஏதாவது ஒரு பொருள் எடுத்து அடுத்தவங்கள அடிச்சு விட்ருவோம், இல்லைன்னா அடுத்தவங்க நம்மளை அடிச்சு போடுவாங்க. அதன் மூலமாக கூட அந்த மாதிரி தொந்தரவு வந்துடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இது எவ்வளோ நாளைக்கு அந்த மாதிரி அப்படின்னா, குறைஞ்சது ஐப்பசி 6ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமும் பிரச்சனை இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கு வந்து இருக்காது இப்போ இருக்கிற மாதிரி. ஏன்னா ஏற்கனவே 2 மாதம் உங்களுக்கு இந்த பிரச்சனை, அதனால் சரியாக தூங்கக்கூட முடியாது. ஒரு சிலர்லாம் நல்லா நிம்மதியாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் அந்த மனசு தொந்தரவாகவே இருக்கும். இது ஐப்பசி 6க்கு அப்புறம் கொஞ்சம் மாறிடும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடலாம். அதுக்கப்புறம் மனசு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், இப்போ இருக்கிற மாதிரி தொந்தரவு இருக்காது. அதுக்கப்புறமும் சகோதர விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சகோதரர்களோட கருத்து வேறுபாடு வரலாம், இல்லைன்னா சொத்து பிரச்சனை வரலாம். அதில் மட்டும் கவனமாக இருந்தால் சரிதான். ஒரு சிலருக்கு குரு பகவான் வந்து 6வது ராசியில் இருக்கு பாருங்க. அப்படி 6வது ராசியில் இருந்தால் ஒரு சிலருக்கு வீடை விட்டு போகணும்னு இருக்கும். அப்போ வீடை விட்டு வீடு மாறணும்னு இருக்கும். ஒரு சிலருக்கு ஊர் விட்டு ஊர் மாறணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு சிலர் வீடு மாறுவாங்க, ஒரு சிலர் ஊர் மாறுவாங்க, ஒரு சிலர் வீடு மாறாமல் ஊர் மாறாமல் வேற எங்கேயாவது போயிடுவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இருக்காது. சொத்து சுகங்கள் வந்து விரயமாகும். ஏதாவது ஒரு சொத்தை விற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வரலாம். ஒரு சிலருக்கு குரு 6ல் இருந்தால் கடன் தொந்தரவு இருக்கும். ஆனால் அந்த கடன் தொந்தரவை வந்து சரி பண்ணி கொடுக்கும். கடனால் ஏற்பட்ட அந்த கலக்கமெல்லாம் மாறிடும்.
ஒரு சிலருக்கு குரு 6ல் இருந்தால் பெற்ற பிள்ளைகளுக்கு ஏதாவது நோய் நொடி தாக்கம் இருக்கும். அதே மாதிரி பணமோ நகையோ சேதாரமாகும். பணமோ நகையோ சேதாரம் ஆகும்னா எப்படி? யாருக்காவது பணத்தை கொடுக்கறது, நகையை கொடுக்கறது, இதன் மூலமாக சேதாரம் ஆகிறது. இல்லைன்னா ஒரு சிலர் வீட்டில் திருடு போகிறது, தேவையில்லாத விரய செலவுகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் பணம் விரயமாகிறது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பலன்கள் வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் இருக்கதான் செய்யுது. ராகு வேற 4வது ராசியில் தான் இருக்கார். அவர் தாயாரோட பகையை உருவாக்குவார். இல்லைன்னா தாயாருக்கு வந்து உடல்நல கோளாறை வந்து உருவாக்கிடுவார். அதே மாதிரி அவருமே நம்மளுடைய சொத்து சுகத்தில் தொந்தரவு பண்ணதான் செய்வார். நாம் ஏற்கனவே ஏதாவது சொத்துக்கள் வாங்கி வச்சுருப்போம், அந்த சொத்துக்களை வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து இப்போ இருக்கும். அல்லது ஒரு சிலர் ஏதாவது பொருள்களை கூட கொடுக்கலாம். விவசாயம் சார்ந்தவங்களுக்கு வந்து ஆடு மாடுகள் கூட நிலைக்காது. ஆடு மாடுகளை கூட விற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட வந்துடலாம். அதே மாதிரி விவசாயமுமே கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். இதெல்லாம் இந்த ராகு மாறணும், வர ஏப்ரல் மாதம் போகணும். அதுக்கப்புறமா தான் இந்த தாயார் பிரச்சனை, அதே மாதிரி இந்த பொருளாதாரத்தில் இருக்கிற சிக்கல், சொத்தில் இருக்கிற பிரச்சனை, சொத்து இழப்பு, பொருள் இழப்பு, இதெல்லாம் வந்து சரியாகும். அப்போ அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். சனி பகவானை பொறுத்தளவுக்கு சகோதரஸ்தானத்தில் தான் தொந்தரவு பண்ணுவார். உடன் பிறந்தவர்களோட கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவை வந்து கொஞ்சம் ஏற்படுத்தி தருவார். சுக்கிரனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 6ஆம் அதிபதி தான் 12ல் இருக்குது. 6ஆம் அதிபதி 12ல் இருந்தாலே பொதுவாக மருத்துவ செலவுகள் ஏதாவது கொஞ்சம் வரும். ஒரு சிலருக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து எடுத்து பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட வரலாம். ஆக ஏதேனும் ஒரு நோய் நொடி தாக்கம் வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால கொஞ்சம் மருத்துவ செலவும் வந்து வரும். சூரியனை பொறுத்தளவுக்கு 11வது ராசியில் தான் இருக்கார். 11வது ராசியில் சூரியன் இருந்தால் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு காரியமும் வந்து நமக்கு வெற்றி தரும், நன்மையில் வந்து முடியும். அரசாங்க அதிகாரிகள் வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள் கூட நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. தந்தை தந்தை வழி உறவுக்காரவங்க நமக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் வந்து கேது இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் பொதுவாக கேது இருக்கக்கூடாது. கேது இருந்தாலே நாம் எங்கேயாவது வேலை செஞ்சோம்னா ஒழுங்காக வேலை செய்யக்கூடாது. ஒன்று வேலை இழப்பு ஏற்பட்டுரும், இல்லைன்னா வேலையை இழந்துட்டு ரொம்ப நாள் வேலையை தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி விட்டுரும். அல்லது வேலையில் அந்த சுமை, பணிச்சுமைன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பண்ணி விட்ருவோம். ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் மாதிரி பண்ணி விட்டுறோம். தொழில் செய்கிறோம்னா அந்த தொழிலை ஏதாவது ஒரு வகையில் செய்ய விடாமல் இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுவும் அந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் தான் அந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்க சிரமம். அது விலகிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு சிரம சிக்கல்கள்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் பொருளாதாரத்துலையுமே உங்களுக்கு சிரம சிக்கல்லாம் இருக்காது. அதே மாதிரி ஒரு சிலரெல்லாம் தனி குடித்தனம் போகணுங்கிற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இப்போ இருக்கும். அதனால் கூட்டு குடும்பத்தில் வந்து இருக்க முடியாது. அதுக்கான சந்தர்ப்பத்தையும் அந்த கிரகங்கள் வந்து உருவாக்கி கொடுத்துரும்.
அதே போல் 10ஆம் அதிபதி 11ல் இருக்குது, அது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு இருக்குது, நல்லா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு அந்த திருமண பாக்கியம் வந்து கைகூடி வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்குங்க. அதே மாதிரி கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். ஆடிட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய யோகங்கள் வந்து கிடைக்கும். ஆக தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஒரு சில சிரமங்கள் இருந்தால் கூட சில கிரகங்கள் நல்லா இருக்கிறனால உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக சரியாகும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி தனுசு ராசி நண்பர்கள்.